அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் ஏழு விதமான மாற்றங்கள் கடகராசிக்கு ஏற்பட போகுது. கடகராசிக்கு இனி வரக்கூடிய காலம் ரொம்ப சந்தோஷமான காலமாக தான் இருக்க போகுது. ஏன்னா கடகராசிக்காரங்க ரொம்ப உண்மையானவங்க. எந்த சூழ்நிலையும் சொன்ன வாக்குலேருந்து பின்வாங்க மாட்டாங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. நல்ல குணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம். இதில் ரொம்ப அதிகமாகவே ஆயிலி நட்சத்திரம் சொல்லலாம். அடுத்தது பூசம் நட்சத்திரம், புனர்பூசம். இந்த மூணு நட்சத்திரத்துலேயும் இப்போ பார்த்திங்கன்னா புனர்பூசம், பூசம் இந்த நட்சத்திரத்துக்கெலாம் அஷ்டம சனி கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. ஏப்ரல்லேருந்து ஆயிலத்துக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆனால் ஆயிலத்துக்கு தான் ரொம்ப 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 நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பூசத்துக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. புனர்பூசம் பெரிய அளவில் யோகங்களை அனுபவிக்க போகிறீங்க. ஏழு விதமான அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில், ஏழு விதமான மாற்றங்கள், புது புது விஷயங்கள். இப்போ பாருங்களேன், கோச்சாரத்தில் புதன் வந்து ராசிக்கு வந்துட்டார். நாங்கள் ராசிக்கு புதன் வந்துட்டால் விரயத்தை கொடுக்குமே, அலைச்சலை கொடுக்குமே இருக்கும். ஆனால் வந்து எடுக்கிற முயற்சியில் நிறைய வெற்றிகள், வெளிநாட்டு வாழ்க்கை போகிறதுக்கான வாய்ப்புகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது சுக்கிரனும் வரப்போகிறார். சுக்கிரன் வந்ததுக்கு அப்புறம் தான் மெயின் ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியான கனவு வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக குரு ஆறு பதினொன்றில் இருக்கும்போது பாக்கியாதிபதி ஸ்தானம் ரோகிணி நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கார் குரு. அந்த குரு சந்திரன் நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணதுலேருந்து கொஞ்சம் ரொம்ப மனக்குழப்பம், எதிர்பாராத கோபங்கள், கவலைகள், வலிகள் நிறையா நிறைய பேர் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் அதெல்லாமே டெம்பரவரி தான். ரொம்ப முக்கியமாக உங்கள் மேலே பாசம் வச்சுருக்கவங்கள இந்த டைமில் கொஞ்சம் வெறுக்க வைக்கும், விரக்தியான தன்மையை கொடுத்துட்டு தான் இருக்கும். பட் அதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணாமல் நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணுன்ற வார்த்தையை உபயோகப்படுத்துங்க. ராகுவுடைய பார்வையும் குரு மேலே விழுது, குருவோடைய நட்சத்திரம் ரோகி நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. அப்போ இந்த இடத்துல ராசி அதிபதியுடைய நட்சத்திரம் சந்திரன் ஆறு பாக்கியஸ்தானம், இது இது மட்டும் இல்லாமல் குருவுடைய மூணாம் பார்வை சுக்கிரன் மேலே விழப்போகுது. அப்போ எதிர்பாராத அந்த ஏழு மாற்றங்களில் வீடு, வாகனம், சொத்துக்கள், ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ரெண்டாவது திருமணம், இது ரெண்டுமே ரொம்ப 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 பாசிட்டிவாக ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் இதுவரை ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கிற ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயத்த ரொம்ப மிக மிக விரைவிலே அது கிடைக்க போகுது. ஆனால் இன்னொரு விஷயம், அஷ்டம சனி இருக்கிறனால கொஞ்சம் தடையை ஏற்படுத்திகிட்டு இருக்கிறதாலும் அந்த தடையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பரிகாரம், அது ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஃபீலோடு பண்ணும்போது நீங்கள் நினச்ச மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடத்தி கொடுக்கும். என்னென்னா சர்க்கரை கலந்த பச்சரிசியை வந்து மரம், செடி, கொடிகள் அங்கே போடுங்க. ஒரே இடமா போடாதீங்க. இன்றைக்கி உங்கள் பக்கத்து தெருவில் போடுறீங்கன்னா நாளைக்கு வேறு ஒரு இடத்துல போடுங்க. இப்படி போடும்போது அங்கே எறும்பு சாப்பிடும். எறும்பு சாப்பிட்டுச்சுனாலே சனியோடைய தாக்கங்கள், தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். ஏன்னா சனி தான் உங்களுக்கு உங்கள் கணவர், உங்கள் மனைவி, உங்கள் ரெண்டாவது குழந்தை, உங்கள் நண்பர்கள், நீங்கள் படக்கூடிய அவமானம், அசிங்கங்கள், தொந்தரவுகள், இந்த விஷயம் எல்லாத்தையும் பாசிட்டிவாக மாற்றி கொடுத்துரும். ஒரு சின்ன பரிகாரம், ஏன்னா அந்த எறும்பு சாப்பிடும்போது அது சனியுடைய தன்மையெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவில் ஆக்டிவேட் பண்ணி மிக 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 உயர்வான விஷயம், உயர்வான வாழ்க்கைக்கு உங்களை கொண்டு செல்லும். ஸோ இது வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக உங்கள் லைஃப்பில் இருக்கும். நீங்கள் இதை ஜஸ்ட்டு முழு மனதோடு பண்ணி பாருங்களேன். எப்படி இதை ஃபாலோ பண்ணணும்? பரிகாரம் வந்து பச்சரிசி தூக்கி போட்டு அப்படியே வந்துகிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஆரம்பத்தில் நம்ம பரிகாரம் சொல்லியிருக்கோம். பட் அந்த பரிகாரத்தை வந்து அதான் அந்த ஃபீல் இருக்குல்லங்க, பாசிட்டிவ் ஃபீல், அந்த பாசிட்டிவ் ஃபீல்குள்ளே போயிட்டு அதிலிருந்து அந்த ஃபீலோடு நீங்கள் பண்ணணும். இந்த பச்சரிசி வந்து நிறையா உயிர்களுக்கு உணவாக போக போகுது, அந்த உயிர்கள்லாம் சந்தோஷமாக இருக்க போகுது. இதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே எனக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணும்போது அதை அதை விட ஒரு சந்தோஷமான விஷயம் வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப முக்கியமாக நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணும்போது மனசு லேசாக இருக்கணும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடச்சிருச்சுன்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணணும். இன்றைக்கி நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நமக்கு இருக்கிற கஷ்டம் தான் பெரிய கஷ்டம்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளை விட பத்து மடங்கு கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, நம்மளை விட நூறு மடங்கு கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. ஆனால் அது அவங்களுக்கு தெரியாது. என் கஷ்டம் தான் எனக்கு பெருசுன்ற அந்த எண்ணத்தை ஒரு சில கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும். அந்த மனநிலைக்குள்ளே இருக்கும்போது என்ன ஆகும்னா, திரும்ப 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 ட்ரபுள்லே போயிட்டே இருக்கும் லைஃப். ஸோ அந்த ட்ரபுள்குள்ளே இருக்க போகிறீங்கன்னா என் கஷ்டம்தான் பெரிய கஷ்டம்னு நினச்சிக்கிங்க. இல்லை ட்ரபுளில் இருக்க விரும்பலை அப்படின்னா என்னை விட கம்ஃபர்டபுளாக ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழறவங்க யாருமே இல்லை அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிங்க. அப்போ வந்து இறைவன் எனக்கு இவ்வளோ விஷயத்த கொடுத்துருக்காரு, இதை விட நான் நன்றி, இதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லணும். ஏன்னா இங்கே இறைவன் வந்து ரொம்ப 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 பொக்கிஷமான விஷயத்த சில விஷ நேரங்களில் கொடுப்பார். அதை வந்து தக்க வைக்க விடாது உங்களை. ஏன்னா கர்மா வந்து துரத்திக்கிட்டே இருக்கும், துரத்தி விட்டுரும். அந்த கர்மா துரத்தி விட்டுருச்சுன்னா நாடாது வாழ்க்கை அப்படின்ற ஒரு மனநிலைக்குள்ளே கொடுத்துரும். அந்த மனநிலைக்குள்ளே போயிட்டிங்கன்னா மீண்டு வரவே முடியாது. அதனால் வந்து எந்த சூழ்நிலையும் யாரையும் வெறுத்துறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த கேது பாருங்கள், அந்த முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அந்த கேதுவுடைய பார்வை ராசி மேலே விழுந்துக்கிட்டே இருக்கார். ராசி மேலே விழுந்துகிட்டே இருக்கிற வரைக்கும் ஒரு விராக்தியான தன்மையை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த விராக்தியான தன்மைக்குள்ளே நீங்கள் மாட்டிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கான காலம் நேரம் வந்துடுச்சு. இந்த வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை. இந்த சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணி யூஸ் பண்ணிக்க போகிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமாக பாசிட்டிவாக இருங்க. நெகட்டிவான விஷயத்துக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க. உங்களுக்காக நிறைய நல்லது செய்கிறதுக்குன்னு நண்பர்கள், உறவுகள் நிறைய பேர் வருவாங்க. அவங்கள வெறுத்துறாதீங்க. ஏன்னா இங்கே யாரையுமே நம்ம வெறுக்காமல் இருக்கும்போது தான் நம்ம நல்லா இருப்போம். வெறுக்க வெறுக்க நம்மளுடைய தன்மை, நிலை, சூழ்நிலைகள் வீழ்ச்சியை கொடுக்கும். அதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். ஸோ அக்செப்டன்ஸ் ரொம்ப முக்கியம். ரொம்ப முக்கியமாக பதினொன்றாம் பார்வையில் இந்த சந்திரனை பார்த்துட்ருக்கு. இந்த கேது கோச்சாரத்தில் அவரும் பார்த்திங்கன்னா சந்திரனோட நட்சத்திரம் ரொம்ப முக்கியமாக அந்த சந்திரனோட நட்சத்திரத்தில் போகும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விராக்தியான தன்மையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன் எதுக்குன்னு தெரியாத அளவுக்கு அந்த தன்மைக்குள்ளே போகும்போது தான் ஒரு மனுஷன் வந்து நல்லவங்கள வெறுக்க வைக்கும், கெட்டவங்கள ரொம்ப பிடிக்க வைக்கும். இல்லை கெட்டவங்களால் நமக்கு நன்மை நடக்கும்ன்றனால கெட்டவங்கள வெறுக்க வைக்கும், நல்லவங்கள வெறுக்க வைக்கும். என்றைக்குமே நல்லவங்கள வெறுத்துறாதீங்க. இங்கே கோச்சாரத்தில் குருவுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தை தான் பார்த்துட்ருக்கிறார். அந்த ஸ்தானத்தை பார்த்துட்ருக்கும்போது அதோடைய தன்மைகள் எல்லாமே நேர்மறையான நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அங்கேருந்து வர வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கை கொடுக்கும், பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் நண்பர்களிலிருந்து வர வேண்டிய பணம் வரும். அதே சமயம் உங்கள் நண்பர்களை எதிரியாக மாற்ற வைக்கும். நீங்கள் எதிரியாக பாத்துறாதீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வருஷத்தில் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவசர அவசரமாக கோவப்படுறது, விரக்தியான தன்மைக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கிறது, இந்த விஷயம்லாம் கொடுத்து கொடுத்து டெஸ்ட்டு பண்ணும். அப்போயும் நான் விரக்தி அடைய மாட்டேன், எனக்கு இவங்க எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு நான் உண்மையாக இருப்பேன், உயிராக இருப்பேன் அப்படின்ற அந்த பாசம், அந்த ஒரு அந்த உண்மைத்தன்மை, அந்த லாயல்ட்டி ரொம்ப முக்கியங்க. இந்த உலகத்தில் விசுவாசன்றது ஒன்று இல்லைன்னா வாழ்க்கையில் எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். அந்த நன்றி உணர்வு, பக்குவமான மனநிலை, பொறுமையாக பேசுகிற தன்மை, எடுத்தம் கவுத்தன்னு நிறைய டிசிஷன் தப்பு தப்பாக எடுத்துடக்கூடாது. இங்கே நிறைய பேர் அப்படி தான் எடுக்க வைப்பாங்க. ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்றதுக்காக அவங்க பேச்சை கேட்டு நீங்கள் தப்பான ஒரு மனிதனை வழியில் போயிடாதீங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து டெஸ்ட்டு பேப்பர் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த டெஸ்ட்டெலாம் நீங்கள் பாஸ் ஆகிட்டே இருக்கணும். ரொம்ப முக்கியமாக பாருங்கள், இப்போ கோச்சாரத்தில் செவ்வாயோடைய எட்டாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குது. அஞ்சாம் பாவம், அஞ்சாம் பாவத்தை பார்க்கும் வரை இந்த தன்மைகள் கொஞ்சம் நீடித்து கொண்டே இருக்கும். மனசு ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு விரக்தி தன்மையை கொடுத்துட்டு தான் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் போய்விட வேண்டாம். உங்களுக்கான நல்ல விஷயங்கள் காத்துட்ருக்கு. ரொம்ப முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம் இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில். ரொம்ப நாளாக மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக தோல் சம்மந்தமான பிரச்சனை, நரம்பு சம்மந்தமான பிரச்சனைக்கு முழுமையான விடுதலை கிடைத்துவிடும். ரொம்ப முக்கியமாக வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது நபர்கள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அவங்க ஏற்கனவே வந்துட்டு போனவங்களாக கூட இருக்கலாம். அவங்களாலலாம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்காக எல்லாருக்குமே இது ஒரு பொருந்துமான்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலவங்களுக்கு நல்லவங்களும் ஒரு சிலவங்களுக்கு கெட்டவங்களையும் வெறுக்க வைக்கும். கெ நல்லவங்களை வெறுக்க வைக்கும், கெட்டவங்களை ரொம்ப பிடிக்க வைக்கும். ஸோ நல்லவங்களா கெட்டவங்களா நீங்கள் சூஸ் பண்ணுறதை நீங்கள் இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் மனநிலை. ஏன்னா நம்ம வந்து ஒருத்தவங்க வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாங்கன்னு வரிசைப்படுத்தி பார்த்தாலே அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா தெரிஞ்சிடுவாங்க.
எப்பயுமே தேவைக்கு பழகுறவங்களுக்கு அது கர்மா வந்து எப்படி எப்படியோ வந்து கொண்டு போயிட்டே இருக்கும். இங்கே நம்ம ஏமாற்றிட்டோம்னு நினைக்கிற ஒவ்வொரு விஷயமும் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம தான் ஏமாந்துட்டுருக்குறோம். ஏமாறுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏமாத்துறது ரொம்ப ஈஸி. ஏமாத்துறது ரொம்ப ஈஸி, ஏமாறுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஏமாந்துட்டு கம்முன்னு அமைதியாக இருக்கிறதுலாம் மிகப்பெரிய வரம். அது அவ்வளோ சீக்கிரம் பண்ண அந்த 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 மனநிலை எல்லாருக்கும் வந்துடாது. ஸோ அந்த மனநிலைக்குள்ளே ஒருத்தவங்க இருக்கிறாங்கனாலே அவங்க உயர்வான வாழ்க்கை, உயர்வான நிலைக்குள்ளே போயிடுவாங்க. அவங்கள அவங்களுடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே ஏற்றம், ஏற்றம், வெற்றி, மகிழ்ச்சி, உயர்வான நிலை, உயர்வான வாழ்க்கை இப்படின்னு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடுவாங்க. இங்கே தோல்வி அடைகிறவங்க எல்லாருமே நிரந்தரமாக தோல்வி அடைகிறவங்க இல்லை, டெம்பரவரி தான். ஏன்னா தோத்துட்டே இருக்கிறவங்க தோத்தும் கூட யார் மேலேயும் பழிப்படாமல் அமைதியாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஆனால் தோக்கிறதுக்கு காரணம் நானே தெரிஞ்சு மற்றவங்க மேலே பழி போடுறவங்க, நல்லவங்களை மன காயப்படுத்த வைக்கிறது, இதெல்லாம் பண்ணிடாதீங்க. இது அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், முன்ஜென்ம கர்மா, ராகு கேதுவுடைய கணக்கு வழக்கும் இருக்குது. ஏன்னா கேது மூணில் இருக்குது. மூணில் இருக்கிற பார்த்து தொலைபேசி, ஃபோன், இந்த சோஷியல் மீடியா இதெல்லாம் இதில் நீங்கள் பகிர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பதிவுகள்லேருந்து உங்களுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் சொல்லும். அதேமாதிரி ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கும்போது தந்தை கர்மா வினைகள், தந்தை ஸ்தானத்துடைய நிலை, இதையும் உங்களுக்கு சொல்ல வைக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் தந்தையை பற்றியும் சொல்ல வைக்கும். தகவல் தொடர்பு மூலயமா கேதுவுடைய தன்மைகள் மூலமாக நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த எதிரிகளுடைய வலையில் எப்பயுமே சிக்கிக்காதீங்க. அவங்க வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுற நல்ல விஷயங்களை சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் பார்த்திங்கன்னா அவங்களோட சுயநலம், அவங்க வேலை முடியணுன்றதுக்காக தப்பு தப்பாக கைட் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. அவங்கள்ட்டலாம் கவனமாக இருங்க. ரொம்ப முக்கியமாக ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும், தொழில் ரீதியாக உங்களுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பும், ஆனால் முதலீடு போட்டு நீங்கள் பண்ணுறதை குறைச்சிக்கணும். அதேமாதிரி திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு வாழ்க்கை. ரொம்ப முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், பொருளாதார ரீதியாக வந்து நல்ல வளர்ச்சி, நீங்கள் சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர் வாங்கக்கூடிய வாய்ப்பு, முன்னேற்றங்கள், இதுக்கான விஷயங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். என்ன ஒன்று, இப்போ எல்லாமே நீங்கள் அதிகப்படியான முயற்சியை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். அதாவது எஃபோர்ட் வந்து அதிகமாக போட வேண்டியது இருக்கும். அந்த எஃபோர்ட் வந்து அதிகமாக போகிறதுனால உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காதுன்னு இல்லை, தாமதமாக கிடைக்கும், ஆனால் கிடைச்சிடும். ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே கிடைக்கும். உங்களுக்கெல்லாம் அந்த பாக்கியஸ்தானத்தை சனி வரும்போது பெரிய வளர்ச்சியில் நீங்கள் பார்த்துருவீங்க. ஒன்பதாம் இடத்துக்குலாம் வரும்போது உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையில் உயர்வான மிக மிக சந்தோஷமான ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். ரொம்ப முக்கியமாக மறப்போம் மன்னிப்போம் என்ற மனநிலையை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். எழுதிவிட்டு உங்களுக்கு ஃபோனில் தெளிவாக பலன் கூறுகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இனி உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறது. இந்த சேனல் இது ஒரு புது சேனல், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க, என்ன உபயோகமாக இருந்ததுன்னு. ஸோ இனி வரக்கூடிய காலகட்டம் நல்லது தான் நடக்கப் போகிறது. சந்தோஷமாக இருங்கள். மீண்டும் ஒரு நாளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.